குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
Harish Kalyan மற்றும் எம் எஸ் பாஸ்கர் நடிப்பில் விறுவிறுப்பான பார்க்கிங் திரைப்படம் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக பண மோசடியில் ஈடுபட்டதாக senthil balaji மீது புகார் எழுந்தது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தது. senthil balaji தொடர்புடைய இடங்களில் ஜூன் 13ஆம் தேதி அமலாக்கத்துறை சோதனை நடத்திய நிலையில் ஜூலை 14ஆம் தேதி அதிகாலை கைது செய்யப்பட்டார். 6 மாத காலமாக சிறையில் உள்ள senthil balaji ஜாமீன் கேட்டு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இருமுறை மனு தாக்கல் செய்தார். இருமுறையும் ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் ஆகியவற்றில் மேல்முறையீடு செய்தார். ஆனால் அங்கும் ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டது. போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்ததாக பதியப்பட்ட வழக்கின் கூடுதல் குற்றப்பத்திரிகைக்கு ஒப்புதல் நிலுவையில் உள்ள இந்த நிலையில் இன்றைய தினம் இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அதில் senthil balaji வழக்கு தொடர்பாக 900 பேர் குற்றப்பத்திரிகையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது அமைச்சர் senthil balaji அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தபொழுது அவருக்கு துணையாக இருந்த அரசு அதிகாரிகள், போக்குவரத்து ஊழியர்கள் என 900 பேர் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக சேர்ப்பு என தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதே சமயம் வழக்கை நடத்துவதற்கான அனுமதி தமிழக அரசிடம் இருந்து இன்னும் கிடைக்கவில்லை என காவல்துறை தரப்பில் நீதிமன்றத்தில் கூறப்பட்ட நிலையில் இந்த வழக்கில் புதிய திருப்பமாக 900 பேர் சம்பந்தப்பட்ட நிலையில் வழக்கினை பிப்ரவரி 2ஆம் தேதி தள்ளி வைத்துள்ளது. senthil balaji வழக்கில் கூடுதலாக 900 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
Harish Kalyan மற்றும் எம் எஸ் பாஸ்கர் நடிப்பில் விறுவிறுப்பான பார்க்கிங் திரைப்படம் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.